Welcome to regular veettu samayal. ரொம்பவே ஈஸியாக எல்லாத்தையும் அரச்சு ஊற்றி கூட்டி விட்டால் இவ்வளோ அருமையாக முட்டை குழம்பு இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு ஈஸியான ஒரு முட்டை குழம்பு ரெசிபி தாங்க. இதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஆயில் தாராளமாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக கலருக்கு மஞ்சத்தூள், அதோட கூடவே இந்த மிளகாத்தூளுக்கு தேவையான அளவு உப்பு இன்னும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு ஆயிலில் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நமக்கு எவ்வளோ முட்டை தேவையோ அவ்வளோ முட்டையை வேக வச்சு நைஃப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் இங்கே ஒரு அஞ்சு முட்டை யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த அஞ்சு முட்டையும் ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி நைஃப்பில் நம்ம கோடு போட்டுட்டு எல்லாத்தையுமே நம்ம ஆயிலில் போட்டு விட்டுடலாம். போட்டு விட்டு அதே லோ ஃப்ளேமில் இது மினிமம் ஒரு மூணு நிமிஷம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி எல்லாம் சாட்டே ஆகி வர்றதுக்கு ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இது அந்த லோ ஃப்ளேமில் ஆயிலில் ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி பரட்டி பரட்டி விட்டுட்டு இருக்கிற கேப்பில் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இந்த அஞ்சு முட்டைக்கு தேவையான கிரேவிக்கு ரெண்டு தக்காளி, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், வெங்காயம் சின்னதாக இருந்தால் மூணு கூட ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, ஆல்ரெடி ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கிறோம், ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றாவே அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே ஒன்றாவே அரைச்சி எடுத்தாலுமே நமக்கு டேஸ்ட்டு நல்லாவே இருக்குங்க. ஒரு சிலர் வெங்காயம் தக்காளியை மட்டும் தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்குது அப்படின்னா வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா மட்டும் அரைச்சி எடுத்துக்கிட்டு கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம தனியாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு எல்லாம் அரைஞ்சி வந்திருக்குதுங்க. இப்போ Egg நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அந்த கோடெல்லாம் போட்டு நம்ம அந்த எண்ணெயில் சாட்டே பண்ணது பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக நம்ம முட்டை நல்லா வந்து ஆயிலில் டீப் ஃப்ரை ஆகி வந்திருக்குதுன்னு பார்க்கும்போதே கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவே தெரியுங்க. இந்த அளவுக்கு எல்லாம் ரெடி ஆகி எடுத்து வச்சதுக்கப்புறமா அதே ஆயிலில் நம்ம ஒரு இணுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த அந்த வெங்காயம் தக்காளி சாந்தை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இது மினிமம் மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் சாட்டே ஆகட்டுங்க. இதுலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு இது சாட்டே ஆகணும். நம்ம தனித்தனியாக வெங்காயம் தக்காளி எல்லாம் வணக்கலை, அதில் இருக்க ஈரம் எல்லாம் அடங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் எடுக்கும். மூணுலேருந்து நாலு நிமிஷம் கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் அதை அப்படியே விட்டுடலாம். இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம அமைதியாக விட்டுட்டு இந்த சேம் மிக்சி ஜாரில் வெங்காயம் தக்காளி அரைச்ச அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி தேங்காய், அதாவது குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காயோட குவான்டிட்டி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அதோட ஒரு மணி நேரம் ஊற வச்சு வெள்ளை பூசணி விதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஊற வச்ச வெள்ளை பூசணி விதையோட ஒரு நாலுலேருந்து அஞ்சு முந்திரி பருப்பும் ஒரு ஸ்பூன் கசகசாவும் அதே டைமில் ஊற வச்சதையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அதாவது தனி தனியாத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் சீரகத்தூள், இந்த காரம் நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். கம்மியாக வேணும் அப்படிங்கிறவங்க நம்ம அந்த பச்சை மிளகாலேயோ இல்லை இப்போ போடுற காரத்துலேயோ கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இது இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம வணக்கி விட்டுருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நமக்கு அந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர்லேருந்து தக்காளியோட ஸ்மெல்லேருந்து எல்லாமே நமக்கு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே ஒரு தடவை சூடேறி நமக்கு வந்துட்டு அந்த மசாலேருந்து நல்ல பபிள்ஸ் வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும், அதாவது கிரேவியோட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை நல்லா கழுவி அந்த தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த கிரேவியை நல்லா கலந்து விட்டு நம்மளோட கன்சிஸ்டன்சி செக் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி நம்ம வந்து சப்பாத்தி, தோசை, ரைஸ்க்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. இந்த குழம்பு நல்லா சூடேறி கொதி வர்றதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டால் இந்த இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் நம்ம காரம் போட்டது எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த உப்பை போட்டுட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டு எடுத்தோம் அப்படின்னா குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்குங்க. பாருங்கள், ஒரு ஆறு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குது, எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ இதில் நம்ம பாயில் பண்ணி நம்ம மிளகாத்தூளில் சாட்டே பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த Egg எல்லாத்தையுமே இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இந்த Egg இதில் போட்டதுக்கு அப்புறமா நம்ம இதை ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா அந்த முட்டையில் இருக்கிற எண்ணெய், குழம்புல இருக்கிற எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு பார்க்கும்போது ரொம்பவே கலர்ஃபுல்லான ஒரு egg gravy நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுங்க. அடடா, ரொம்ப ஈஸியாக இருக்கே. நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றா அரைச்சி மொத்தமாக எண்ணெயில் வதக்கி விட்டு கூட்டி விட்டாவே குழம்பு இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு இந்த குழம்பு ரொம்பவே பர்ஃபெக்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக நம்ம இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே பர்ஃபெக்டான ஒரு ஃப்ளேவரோட அருமையான ஒரு ஈஸியான முட்டை குழம்புன்னே சொல்லலாம். அதே அளவு டேஸ்டியாகவும் நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்கிறது தான் இதில் ரொம்ப பர்ஃபெக்ஷனே. நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.